Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் 1, அதனுடைய பயிற்சி 1 மற்றும் 2 அந்த Dictation எழுதியிருப்பீங்க. இப்போ இதுல 3 மற்றும் 4 இந்த பயிற்சியினுடைய 2 லெவல் ஆஃப் ஸ்பீட் வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாம எழுதிடுங்க.
தொடக்க நிலைப் பகுதி பாகம் 1.
பயிற்சி எண் 3. அந்த துணியை பார். உனக்கு அது தேவையா? எனக்கு அது இப்போது தேவையில்லை. ஆகையால் நீ அதை வேறு யாரிடமாவது கொடு. வேணு, என்னிடத்திலிருந்து நீ ஏற்கனவே ஒரு கதையை கேட்டாய் அல்லவா? என்னிடத்தில் இதுவரையில் ஒரு கதை கூட இல்லை. இப்பொழுது ஓர் அழகான கதை இருக்கிறது. என்னுடைய இந்த கதையை இப்பொழுது நீ என்ன பண்ணுவாய்? உன்னுடைய கதையை என்னிடத்தில் கொடுத்து வை. நமது வார இதழில் போட ஒரு வாய்ப்பு இப்பொழுது என்னிடத்தில் உள்ளது. பயிற்சி எண் 4. அப்போதைக்கப்போது ராமனிடத்திலிருந்து இதுவரையில் எதை நீ அடிக்கடி கேட்டாயோ அது உனக்கு அங்கிருந்து கிடைக்காது. அதை எண்ணி ஏமாறாதே. இப்பொழுதாவது இந்த உண்மையை நீ அறிவாய்.
பாலு, எந்த இடத்தில் அந்த பள்ளி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது? விமலா, யாருடைய பேனா அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது? ரமணி, அதைத் தவிர வேறு ஏதாவது வேலையை இடையிடையே நீ பார். அந்த பணி உன்னுடையது அல்ல. கட்சி பிரதிக்கட்சியின்றி அவ்வப்போது படிப்படியாக உண்மையை நியாயப்படி அறிவதே நமது வேலையாக இருக்கிறது. இத்தகைய தனிப்பட்ட இடத்தில் நீ தீவிரமாய் தனியாய் போவது பிழை. போகக் கூடாது என்ற என்னுடைய பேச்சு இப்பொழுதே கேட்கத்தக்கது.
தொடக்க நிலைப்பகுதி பாகம் 1.
Increasing speed.
பயிற்சி எண் 3. அந்த துணியை பார். உனக்கு அது தேவையா? எனக்கு அது இப்போது தேவையில்லை. ஆகையால் நீ அதை வேறு யாரிடமாவது கொடு. வேணு, என்னிடத்திலிருந்து நீ ஏற்கனவே ஒரு கதையை கேட்டாய் அல்லவா? என்னிடத்தில் இதுவரையில் ஒரு கதை கூட இல்லை. இப்பொழுது ஓர் அழகான கதை இருக்கிறது. என்னுடைய இந்த கதையை இப்பொழுது நீ என்ன பண்ணுவாய்? உன்னுடைய கதையை என்னிடத்தில் கொடுத்து வை. நமது வார இதழில் போட ஒரு வாய்ப்பு இப்பொழுது என்னிடத்தில் உள்ளது.
பயிற்சி எண் 4. அப்போதைக்கப்போது ராமன் இடத்திலிருந்து இதுவரையில் எதை நீ அடிக்கடி கேட்டாயோ அது உனக்கு அங்கிருந்து கிடைக்காது. அதை எண்ணி ஏமாறாதே. இப்பொழுதாவது இந்த உண்மையை நீ அறிவாய். பாலு, எந்த இடத்தில் அந்த பள்ளி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது? விமலா, யாருடைய பேனா அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது? ரமணி, அதை தவிர வேறு ஏதாவது வேலையை இடையிடையே நீ பார். அந்த பணி உன்னுடையது அல்ல. கட்சி பிரதிக்கட்சியின்றி அவ்வப்போது படிப்படியாக உண்மையை நியாயப்படி அறிவதே நமது வேலையாக இருக்கிறது. இத்தகைய தனிப்பட்ட இடத்தில் நீ தீவிரமாய் தனியாய் போவது பிழை. போகக்கூடாது என்ற என்னுடைய பேச்சு இப்பொழுதே கேட்கத்தக்கது.